அம்மா வணக்கம். ஓம் நம சிவாய. அம்மா, நீங்கள் சிவபெருமான் மேலே நீர் ஊற்றும் போது சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரும்மா. அதில் நான் பார்க்குறேன், அந்த காட்சி எனக்கு தெரியுது. ரொம்ப நன்றிம்மா. மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்கள் கோயிலுக்கெலாம் போயிருக்கீங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு கோயிலுக்கும் பார்த்து அந்த சொல்லியிருந்தீங்க. மக்களுக்காகவும் எல்லாத்துக்கும் பிரார்த்தனை வச்சு நீங்கள் வேண்டியிருக்கீங்க. இதை பார்க்குறது கோடி புண்ணியம்னு வேறு சொன்னீங்களம்மா. அப்போது நானும் வேண்டிக்கிட்டேன். எங்களுக்காக எல்லாருக்காகவும் நீங்கள் வேண்டுறீங்க, உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேம்மா. நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் போகிற யாத்திரை பயணம் நல்லபடியாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா சாப்பிடுங்க, மனசு வயிறு உங்களுக்கு நிறைஞ்சிருக்கணும்மா. நல்லபடியாக யாத்திரை முடிச்சுட்டு வாங்க. உங்களுக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம்மா. சீக்கிரமே உங்களை இந்தியாவிலேருந்து பார்க்கணும் ராமேஸ்வரத்துக்கு. அந்த தான் நான் வேண்டுதல் வச்சுக்கிட்டேன், அது நல்லபடியாக நிறைவேறணும். நான் ரொம்ப சந்தோஷம்மா. நீங்கள் நீர் சிவபெருமான் லிங்கம் மேலே ஊற்றும் போது அந்த லிங்கத்தில் உருவம் தெரியுது. அது உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேம்மா, நீங்கள் பாருங்கம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி தாயி, நீங்கள் நல்லா இருக்கணும். கோடான கோடி நன்றி ஆத்மஸ்தரம்மா. குருவே சரணம்.
ஹர ஹர மகாதேவ். நான் தனியாக எதுக்கு யாத்திரை போகிறேன்னா, வந்து இந்த வயசில் ஒரு தனியாக போகும்போது தான் பல போராட்டங்களை சந்திக்கணும். பல போராட்டங்களை சந்தித்து இப்போ அவங்க வந்து இங்கே நம்ம ஊருக்குள்ளேயோ யாரையாவது கூட்டிகிட்டு போகும்போதோ நமக்குரிய மரியாதை நமக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் நம்ம போராட்டங்களில் நமக்கு ஒரு விதத்தை நம்ம சந்தித்து போகும்போது தான் இறைவன் நம்ம கூடயே இருக்கான் அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். இறைவன் நம்ம கூட இருப்பானா அப்படிங்கிறத எப்படி உணர முடியும்? தனிமையில் போகும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய இன்னல்களையும் போராட்டங்கள்லையும் நம்மளை யார் காப்பாற்றுறா, நம்மளை யார் வந்து வழி நடத்துகிறா, நம்மளை எப்படி நம்ம கொண்டு போய் தரிசனத்தை காமிக்கிறார், அவர் வந்து நமக்கு நம்ம கொண்டு போ நம்ம அவர்கிட்ட போகிறது அவர் நம்மளை ஏற்றுக்கிறாரா அப்படிங்கிறத எப்படி உணர முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இது. இதை இந்த படத்தை கூட நான் வந்து கண்டுபிடிக்கலை, நீங்களாக கண்டுபிடிச்சிருக்கீங்க. அப்போ நீங்களாக கண்டுபிடிச்சி உங்கள் மூலியமாக எனக்கு உணர்த்தியிருக்காங்க. அப்போ இதில் என்ன தெரியுதுன்னா, இறைவன் வந்து அவர் வரவழைக்கிறார். நான் வர நான் போய் பார்க்கல, நான் போய் இந்த இடங்கள்லாம் தேடலை, அவர் வந்து என்னை வரவழைக்கிறார். நான் என்ன பாக்கியம் பண்ணியிருக்கணுமோ, ஒவ்வொரு இதை பார்க்குற மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் என்னென்ன பாக்கியம் பண்ணியிருக்கணுமோ, அதாவது இறைவன் பிரபஞ்ச ரூபமாக பிரபஞ்சத்தில் கலந்து இருக்காருங்கிறதுக்கு இதுவும் ஒரு சாட்சியாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, ஒரு ஒரு உத்ராட்சை அணிந்தவங்க யாரையும் வந்து நம்ம வந்து ஏளனமாகவோ கேவலமாகவோ பண்ணக்கூடாது. ஏன்னா உத்ராட்சன் வந்து அணிய முடியாது. அப்படி அணியிறாங்கன்னா அவங்கள படாத பாடு பல பிரபஞ்சங்களுக்கு நம்மளை வந்து பரீட்சை வச்சு அந்த பரீட்சையில் நமக்கு வந்து அது அனுகிரகம் ப அட படைச்சதுக்கு அப்புறமே அந்த உத்திராட்சம் நம்ம மேலே வந்து உட்காந்துக்கிறோம். அது உத்திராட்சம்லேயே உத்திராட்சம் வேறு இருக்குது, பத்ராட்சம்னு வேறு இருக்குது. பத்ராட்சம் அப்படிங்கிறதுனா மூணு முகத்துக்குரியது. உத்திராட்ச பழங்களை யாருனாலும் சாப்பிடவே முடியாது, யாருனாலும் சாப்பிடவே முடியாது. அது ஒரு கசப்பு தன்மை இருக்கும், அது ஒரு விஷத்தன்மைன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் பத்ராட்சம் அப்படிங்கக்கூடிய பழத்தை சாப்பிடலாம். இதுவரையும் யாரும் கேள்விப்படாதது, நான் சாப்பிட்டது, நான் பார்த்தது, நான் பார்த்த மரங்கள்லேயும் ஒன்றானது. அப்படி அந்த பத்ராட்சம் அப்படிங்கக்கூடிய மரத்தோடைய பழம், அது எல்லா எல்லா பழமுமே மூணு முகம் இருக்கும். அந்த மூணு முகம் உள்ள பழங்களில் உள்ளது தான் பத்ராட்சம். அதான் மும்மூர்த்திகளுக்குரியது. அந்த மூணு முகத்தை வந்து யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஆசபாசங்களுக்கு உள்பட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இல்லற வாழ்க்கையை மேற்கொள்வாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மூணு முகத்துக்குரியதை யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி பதினாறு முகம், பதினாலு முகம், அது மாதிரி ஒம்பது முகம், இதுகெல்லாம் வந்து ஒரு முகம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதில் இந்த பத்திராட்ச ம மரம் அப்படிங்கக்கூடிய இந்த மரத்தோடைய பழத்தை சாப்பிடக்கூடியது. அது ஒன்று தான் சாப்பிட முடியும், மற்றது எதுவுமே நம்மளால் சாப்பிட முடியாது. அப்படி இந்த உத்திராட்சத்தை அணிஞ்சு எனி டைம் நைட் கலட்டி வச்சுட்டு காலையில் மாட்டுறாங்க, அந்த மாதிரி இல்லை. எனி டைம் உடம்போட உடம்பாக இருக்கும். அப்படிங்கும்போது அவங்க வந்து பாத்ரூம் போகும்போதோ இது பண்ணும்போதோ அது வந்து தோஷம் ஆகாது. அப்படின்னா நம்ம உடம்போட உடம்பாக மலை மலை பையும் யூரின் பை, அந்த சிறுநீரக பையும் நம்ம உடம்போட தான் இணைந்து இருக்குது. அதை நம்ம அறுத்து வைக்கவோ கழட்டி வைக்கவோ முடியாது. அப்படிங்கும்போது உடம்போட உடம்பாக ஆத்மாத்தியமாக நம்ம உடம்புல வந்து ஏற்றுக்கிறோம். அப்படிங்கும்போது அந்த உத்திராட்சியை வந்து கலங்கப்படாது. அதை எனி டைம் சிவனேங்கிற பிரார்த்தனையில் இருக்கும். அது மாதிரி ரெண்டு கைகள்லையும் பாருங்கள், ஒரு கையில் செம்பு, ஒரு கையில் வந்து நீர் விடுறோம். அப்படிங்கும்போது இந்த கையை வந்து தவறான ஒரு தன்னுடைய மேனியில் உள்ள ஒரு கழிவு பொருள்களை கழுவக்கூடிய பகுதி. ஆனாலும் அந்த பகுதியில் பயன்படுத்தக்கூடிய கையை நம்ம சிவனுக்கு எது எப்படி பயன்படுத்துவோம் அப்படின்னு நம்ம அதை கழட்டி வச்சிடறோமா? இல்லவே இல்லை. ஆக மனம் மனம் அது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லை. மனம் ரொம்பவும் சார்பாகவும் தூய்மையாகவும் பவித்திரமாகவும் மனம் கலங்கமற்றதாகவும் இருக்கும் பட்சத்தில் ஒருபோதும் நம்ம நம்மளை வந்து எந்த ஒரு கிரகமும் நம்மளை வந்து இது பண்ணாது. விஸ்வாமித்திரை என்னென்னலாம் பாடுபடுதுச்சு விஸ்வாமித்திரையே நம்மெல்லாம் ஏமாத்துறோம். நம்ம வந்து இப்போ தான் ஒவ்வொரு படியாக எடுத்து வைக்கிறோம். நான் வந்து என்னுடைய மூலாதார சக்கர, சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அனதம், விசும்பி, ஆக்கின துரிதம் துரிதாயுதம், சக்திக்கலை, சிவகலத்தை வெல்லக்கூடிய நிலைக்காக நான் வந்து ஓடி ஓடிட்டுருக்கேன் வலிசு. வேறு சும்மா டைம் பாஸ் பண்ணுறதுக்காகவோ மக்களுக்கு சும்மா காண்பிக்கிறதுக்காகவோ நான் ஓடலை. காலங்கள் வந்து பதில் சொல்லும். காலங்கள் வந்து இதுக்கெல்லாம் ஒரு விடைகள் காட்டி கொடுக்கும். நம்ம நாடு அழிய போகிறத காப்பாற்றக்கூடிய தன்மைக்கு இது பயனாகும் அப்படிங்கிறதுக்கு தான் ஓடிட்டுருக்கேன். ஹரஹர மகாதேவ். என் குழந்தைகளுக்காக இந்த பதிவு. வாழ்க வளமுடன்.